ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ தான் பார்த்தீங்கன்னா அந்த கரூரில் நடந்த அந்த சோகமான நிகழ்வுகளோட ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நபர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு செல்ஃபி ஸ்டைலில். ஸோ கேரளா போயிட்டு வருது. ஸோ இதுக்கு மேலே தான் அந்த கரண்ட்டு போகும். ஸோ அங்கே பாருங்க, கரண்ட்டு போயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் தாங்க அந்த தள்ளு முள்ளு எல்லாமே ஏற்படுது. ஸோ வந்து இது எந்த அளவுக்கு வருத்தம் அளிக்கிற ஒரு விஷயமா இருக்குது பாருங்கள். ஏன் கரண்ட்டை நிப்பாட்டுறாங்கன்னு எனக்கே எனக்கு ஒன்று ஒன்றும் புரியல. உண்மையாகவே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். ஏன் அப்படி பண்ணுறாங்க? ஸோ ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர் வந்து கூட்டம் போகிறாரு அப்படிங்கிறப்ப தெரிஞ்சு கரண்டை நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் தள்ளுமுள்ளு எல்லாமே ஏற்படுது பாருங்க. ஸோ எல்லா பிரச்சனையும் அதான். அதுக்கப்புறம் ஒருத்தர் கூட ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ ஏன் தான் நம்ம திமுக அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா அவர் பேரை நீங்கள் கலங்கரிக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குங்க. அதுக்காக மக்கள் உயிரோட தான் விளையாடுவீங்களா சொல்லுங்க? ஸோ இதை பார்க்க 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 ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாக இருக்குது. நீங்களே பாருங்க மக்களே, எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கரண்ட் போனதுக்கு அப்புறம் தாங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்காங்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கரண்ட் ஆஃப் பண்ணலாம் இவ்வளோ பிரச்சனை இல்லையா? ஸோ அவர் கரண்ட் பாட்டு தான் பேச கேட்கறதுன்னா எல்லாம் கிட்ட போய் ஆயிருக்கு இவ்வளோ பிரச்சனை.